ஏ ஹாய் காய்ஸ், நான் வந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருந்தேன். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து என் ஃப்ரெண்டோட அக்காவுக்கு மேரேஜு. ஸோ வந்து மேரேஜ் கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ப்ராடக்ட் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அந்த ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆகிடுச்சி. ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அந்த ப்ராடக்ட்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நீங்கள் ஷார்ட்ஸ்லேயே வந்து பார்த்துருப்பீங்க என்ன இருக்குது அப்படின்ற விஷயத்த. தென் வந்து இதில் ஜஸ்ட்டு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான் நான் கொடுக்குறேன். இது ஒன்றுமே இல்லை, ஒரு காஃபி கப் தான் மேக் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி வந்து என்கிட்ட வந்து அவங்க ஃபோட்டோஸ் இருந்தது. அவங்க ஃபோட்டோஸ் வச்சு அவங்களுக்கு ஒரு மெமரிஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காஃபி கப் தான் மேக் பண்ணேன். காஃபி கப் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்க ஃபோட்டோஸ் இருக்கனால நான் கப்பை வெளியே எடுக்கலை. Because வந்து அது அவங்களோட பர்சனலுன்றதுனால பர்சனல் வெளி பண்ணக்கூடாதுன்றதுக்காக.